என்ன பிரியா, ஆச்சரியமா இங்கே தான் வந்திருக்கிற? நீ எப்பவும் இந்த சைடு எட்டி கூட பார்க்க மாட்டியே, அந்த ஹாலில் இருக்கிறதுலே தான் தூங்குவ. இன்னைக்கு என்ன என் ரூமுக்கு வந்திருக்க? அது ஒன்றும் இல்லை குகன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசலான்னு வந்தேன். குகன், என்னை மன்னிச்சிரு. எங்கள் அம்மா என்ன இருந்தாலும் உங்ககிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் உங்ககிட்ட ஒரு சாரி கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். உங்கள் அம்மா பேசுனதுக்கு நீ என்ன பிரியா பண்ணுவ? உன் மேலெல்லாம் எனக்கு எந்த கோவமும் கிடையாது. அவங்க சாப்பாடு தட்டை தூக்கிட்டு போட்டாங்கல்ல, அதுதான் பிரியா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த சாப்பாட்டுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு நமக்கு தான் தெரியும். உங்கள் அம்மா பரம்பரை பரம்பரையாக பணக்காரவங்களா இருந்தாங்க, அவங்களுக்கு இது புரியாது. மன்னிச்சிரு குகன், இனிமேல் எங்கள் அம்மா அந்த மாதிரி நடந்துக்காத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். உங்ககிட்ட எதுக்கும் சாரி சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். இனிமேல் எங்கள் அம்மா அப்படி பண்ணாமல் பார்த்துக்கிறேன். நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத, புரியுதா? சேச்சா, அதெல்லாம் நான் நினச்சிக்க மாட்டேன் பிரியா. என்ன இருந்தாலும் அவங்க என் அத்தை தானே, அதனால நான் ஒன்றும் தப்பாலாம் நினச்சிக்கல. சரி, உனக்கு பசிச்சுச்சுன்னா நீ எப்போ வேணாலும் எது வேணாலும் கேளு, நான் செஞ்சு தரேன். என்ன? அப்படியா? என்ன கேட்டாலும் செஞ்சு தருவியா? சரி சரி, எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது, போய் ரெண்டு தோசை சுட்டு கொண்டு வரியா? உனக்கு இல்லாமையா பிரியா? இப்போ நான் சுட்டு கொண்டு வரேன் பாரு, சுட்டு நானே ஊட்டி விட்டா? ஐயோ, எனக்கு ஊட்டி உள்ளா வேணாம். என்ன பழச மறந்துட்டியா? இன்னும் நான் உன் மேலே கோவமாக தான் இருக்கிறேன். நீ நான் மறந்துட்டேன்னு நினச்சி அட்வான்டேஜ் எடுத்துட்டு என் பக்கத்தில் வரணும்னு நினைக்காத, சரியா? உன் மேலே எனக்கு கோவம் கொஞ்சம் கூட குறையல. சரி, சாரி கேட்டுட்டு போகலான்னு மட்டும்தான் வந்தேன். மற்றபடி உன் மேலே எந்த பாசமும் கிடையாது. நானும் உன் மேலே இருக்க பாசத்தில் சொல்லலை, என் குழந்தை மேலே இருக்க பாசத்தில் தான் சொன்னேன். உனக்காக சொல்லலை, அதையும் நீ ஞாபகம் வச்சுக்கோ என்ன? சரி சரி, நான் போய் தோசை சுட்டு கொண்டு வரேன், நீ கொஞ்ச நேரம் தூங்கு. என்ன குகன், எதுக்கு என்ன திரும்பி பார்த்த? என்ன வேணும்? எதுவும் வேணுமா? ஆ, ஒன்றும் இல்லை பிரியா, நான் சும்மா தான் பார்த்தேன். பின்னாடி ஏதோ சவுண்டு கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதனால தான் திரும்பி பார்த்தேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி சரி, நான் போய் உனக்கு தோசை எடுத்துகிட்டு வரேன்.